அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் கணேசபுரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரியாம்பாளையம் சக்தி மெயின் ரோட்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தெலுங்குபாளையம் பக்கத்தில் ஹைடெக் லேஅவுட் இதில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ஆறு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரவணம்பட்டி கோவில்பாளையம் இது இணைக்கிற சாலையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை நாலரை லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் கணேசபுரம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. சக்தி ரோ மெயின் ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் தெலுங்குபாளையம் பக்கத்தில் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை நாலரை லட்சம், மொத்தமாக ஆறு சென்ட் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.